இப்போ இன்றைக்கி வந்து ஏர்ஹாரன், அதாவது ஏர்ஹாரனுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது ஏற்கனவே அடிக்கடி பண்ணியிருக்கோம். இந்த ஏர்ஹாரனுங்கிறது வந்து அதிக அளவில் ஒரு வயசானவங்களோ இல்லை குழந்தைங்கள வச்சுட்டு போகிறாங்களோ அவங்க வந்து அந்த சவுண்டில் வந்து இப்போ கீழே விழக்கூட சான்ஸ் உண்டு, பயந்து போய். அதனால் Thanjavur DIG sir, SP Thanjavur SP sir இவங்க உத்தரவின் பேரில் இன்றைக்கி தஞ்சாவூர் முழுவதும், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் ஏர்ஹாரன் கேஸ் போட சொல்லியிருக்காங்க. ஏர்ஹாரனுங்கிறது வந்து எப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆயுதம் மாதிரி இருக்குது. எப்படின்னா அந்த யாருன்னு அடிச்சாச்சுன்னா அந்த காது வந்து செவிடா கூட சான்ஸ் உண்டு. அதனால் குழந்தைகளை பயம், இந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது இங்கே தஞ்சாவூரில் டவுனுக்குள்ளே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் கூட அவங்க பார்க்குறது இல்லை. அந்த ஹாஸ்பிட்டல் எதுக்கு பண்ணால் அந்த பேஷண்ட்டு பாதிக்கப்படுவாங்க. அதனால் எங்கள் டிஐஜி சார், எஸ்பி சார் சொல்லி இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஏர்ஹாரன் செக் பண்ணியிருக்கோம். ஏர்ஹாரன் வச்சு அவங்களே வச்சு டயரு கீழே வச்சு அதை உடைக்க சொல்கிறோம். உடைக்க சொல்லி அமுச்சு விட்ருக்கோம். இன்றைக்கி முதல் நாளுங்கிறதுனால இன்றைக்கி எல்லாத்தையுமே வார்ன் பண்ணி விட்றோம். நாளையிலேருந்து ஒரு வண்டிக்கு 10,000 ரூபாய் பெனால்ட்டி, கவர்மெண்ட் இதுபடி 10,000 ரூபாய் பெனால்ட்டி வரும் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை, இப்போ ஏர் ஹாரன் வந்து வாகனம், மோட்டார் வாகனம் விதிப்படி ஏர் ஹாரன் வைக்கிறதுக்கு அனுமதி உண்டா?
நன்றி, வணக்கம். கண்டிப்பாக கிடையாது. ஏர்ஹாரனுக்கு வைக்கக்கூடாது. இது ஒவ்வொரு இடத்துலையும் போர்டு இருக்குது, ஆனால் மீறி வைக்கிறாங்க. அதை வச்சுட்டு அந்த சவுண்டானது வந்து காதை கிழிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
இல்லை, பொதுவாக எந்த பஸ் வைக்கிறாங்க? ப்ரைவேட்டா கவர்மெண்ட்டா?
ப்ரைவேட்டு இப்போ சில கவர்மெண்ட் பஸ்லேயும் வைக்கிறாங்க, அது தெரியாமல் வைக்கிறாங்க. அதையும் வந்து நாங்கள் வார்ன் பண்ணி விட்டுருக்கோம். ப்ரைவேட் பஸ்ஸையும் வார்ன் பண்ணி விட்டுருக்கோம். நாளைக்கு வந்தாச்சுன்னா 10,000 ரூபா பெனால்ட்டின்னு சொல்லியிருக்கோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.